ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருமால்பூருன்ற ஒரு அழகான கிராமத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். இங்கே இருக்கிற கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான மிக பழமையான ஒரு சிவன் கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா 1500 ஆண்டுகள் பழமைமிக்க கோவில். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா தேவாரம் பாடல் பெற்ற ஸ்தலங்களில் 11வது ஸ்தலமாக இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்குள்ள கருவறையில் இருக்கிற மூலவர் மணிகண்டீஸ்வரர் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்காரு. இந்த கோவிலில் 9 சிறப்பு அம்சங்கள் அமைஞ்சிருக்கு. இந்த 9 சிறப்பு அம்சங்களையும் நம்ம வந்து இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம போய் கோவிலுக்குள்ளே கருவறையில் இருக்கிற மூலவர் மணிகண்டீஸ்வரரை தரிசனம் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவில்கிட்ட நம்ம வந்துட்டோம். ரொம்ப அழகாக இருக்குது கோவில் பார்க்கும்போதே. நம்ம உள்ளே போகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸில் இங்கே வந்து கோவிலோட தேர் அமைச்சிருக்காங்க. அதாவது இந்த தகர ஷீட்டு மாதிரி போட்டிருக்காங்க, வெயில் மழைக்கெல்லாம் எதுவும் ஆகாத இருக்கிறதுக்கு. அதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோட குளம் அமைஞ்சிருக்கு. அது ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா நின்ற கோலத்தில், அதாவது கையெடுத்து வணங்குறது போல் சுதை சிற்பம் அமைச்சிருக்காங்க. எல்லாருமே யோசிப்பீங்க, நம்ம வந்து சிவன் கோவிலுக்கு வந்திருக்கோம், இங்கே எப்படி வந்து ஆஞ்சநேயர்னு சொல்லிட்டு நம்ம இதோட எதனால் இந்த மாதிரி அமைச்சிருக்காங்க நம்ம கோவிலுக்குள்ளே போய் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கோவிலோட என்ட்ரன்ஸ்லேயே வந்து குளம் அமைஞ்சிருக்கு. தண்ணி ரொம்ப க்ளீனாகவே இருக்குது. நிறைய கோவிலோட குளம் பார்த்திங்கன்னா இப்போல்லாம் வந்து ரொம்ப சுத்தமே இல்லாமல் நிறைய வாட்டர் can கவர்னு சொல்லிட்டு நிறைய வந்து நிரம்பி இருக்கும். ரொம்ப சுத்தம் இல்லாமல் இருக்கும். இதெல்லாம் பார்க்கும்போது கஷ்டமாக இருக்கும். கோவிலெல்லாம் வந்து ஒரு புனிதமான இடம், புனிதமான பூமி. அந்த இடத்துலையாவது நம்ம வந்து சில பொருட்களெல்லாம் அங்கே வந்து வேஸ்ட் பொருட்கள்லாம் போடாமல் நம்ம வந்து கோவிலுக்கு வந்து நம்ம சுவாமியை வழிபட்டுட்டு நம்ம மன திருப்தியாக போகலாம். நம்ம இந்த மாதிரி எல்லாம் வந்து பார்க்கும்போது நம்ம வந்து கோவிலுக்கு தான் வந்திருக்குமான்றதே சில டைமில் நமக்கு டவுட் ஆயிடுற மாதிரி கோவிலே இப்போல்லாம் வந்து ரொம்ப முன்னாடியெல்லாம் ரொம்ப சுத்தமாக அந்த மாதிரிலாம் நிறைய வந்து செய்கிறாங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்க்குறதுக்கே. நம்ம வந்து உலகத்தில் பல இடத்துக்கு போகிறோம், நம்ம வந்து ஜாலியாக இருக்கோம், அது பீச்சுக்கு போகிறோம், சினிமா, பார்க்குன்னு நிறைய இடத்துக்கு போகிறோம், அதெல்லாம் வேறு. ஆனால் இந்த கோவிலுன்றது மட்டும் எல்லாருக்குமே வந்து இது ஒரு ஒரு அற்புதமாக ஒரு ஒரு மன அமைதியை வந்து கொடுக்குற இடம் இது. இந்த மாதிரி புனிதமான பூமியை மட்டுமாவது நம்ம வந்து கொஞ்சம் நம்ம பார்த்து நம்ம க்ளீனாக வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த குளம் ஓரளவுக்கு வந்து சுத்தமாக தான் இருக்குது, அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி கோவிலோட குளங்கள்லாம் நம்ம வந்து முன்னோர்கள் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி இயற்கையாக கொடுத்துட்டு போனது, அதை வந்து நம்ம பராமரிக்கணும். இதை வந்து நான் வீடியோவில் சொல்லணும்னு நினச்சேன். கண்டிப்பாக நம்ம எல்லாருமே சேர்ந்தா மட்டும்தான் நம்ம எல்லா இடத்தையுமே நம்ம வந்து சுத்தமாக வச்சுக்க முடியும். நம்ம வீடு வந்து நம்ம எவ்வளோ சுத்தமாக வச்சுக்கிறோமோ அதை மாதிரி வந்து கோவிலுன்றது வீட்டுக்கும் வந்து ஒரு அதோட அதிகமான ஒரு அமைதி கிடைக்கிறதே அந்த கோவிலில் தான் எல்லாருக்குமே. அதை நம்ம கண்டிப்பாக சுத்தமாக வச்சுக்கணும். கடவுளையும் தரிசனம் பண்ணணும். மன அமைதி கண்டிப்பாக கிடைக்கும் நம்மளுக்கு. கோவிலோட குளம், இங்கே நாகர், அடுத்தது இங்கே வந்து கோவில். கோவிலோட அமைப்பே அழகாக இருக்குது. நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். கோவிலோட ராஜகோபுரம், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி பழமையான கோவிலோட இந்த கோபுரன்றதே ஒரு அமைப்பு, ஒரு அழகான அமைப்பு தான். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து திருமுருகன் சன்னதி, முருகப்பெருமாள் வள்ளி தேவயானியுடன் அமைந்திருக்காரு. புறத்துக்கு அந்தாண்ட சைடு பார்த்தீங்கன்னா விநாயகர் அமைஞ்சிருக்காரு. வலம்புரி விநாயகர். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். ஃபஸ்ட்டு கோபுர தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கோவிலுக்குள்ளே போகலாம். வில்வ மரம் கோயிலோட என்ட்ரன்ஸ்ல பார்த்தீங்கன்னா வில்வ மரம், கீழே வந்து சிவபெருமாள் நாகர் அமைஞ்சிருக்காங்க.
அஞ்சனாட்சி.
கோவில் உள்ளே நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அஞ்சனாட்சி அம்பாள் சன்னதி அமைஞ்சிருக்கு, தாயாருடைய சன்னதி. அம்பாள் சன்னதிக்கு எதிர்த்தாப்புலே பார்த்தீங்கன்னா சிங்க வாகனம்.
வாகனமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசாக இருக்குது. சைடில் டிசைன் அம்பாள் அமைஞ்சிருக்காங்க. அடுத்தது பலிப்பீடம், இது கொடிமரம் அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா நந்தி மண்டபம். பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் சிவனும் விஷ்ணுவும் அமைந்திருக்கிறது போல சுதை சிற்பம், கீழே நந்தி. கோவிலுக்கு உள்ள நுழையத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே நவகிரகம் சன்னதி அமைஞ்சிருக்கு. அருள்மிகு அஞ்சனாட்சி அம்பாள் உடனுறை அருள்மிகு மணிகண்டீஸ்வரர் திருக்கோவில். திருமால்பேர் திருமால் சுதர்சன சக்கரம் பெற்ற திருத்தலம். கோவிலோட சிறப்பம்சங்களை வந்து இந்த என்ட்ரன்ஸ்லேயே ஒரு போர்டில் பதிவிட்டிருக்காங்க, நம்ம படித்து தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப சிறப்பு வாழ்ந்த ரொம்ப பழமைமிக்க கோவில். கோவில் பார்த்திங்கன்னா 1500 ஆண்டுகள் பழமையான கோவில். நம்ம இங்கேயே வந்து பதிவிட்டிருக்காங்க. கருவறைக்கு முன்னாடி வல்லபை விநாயகர் பேரே பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக அமைஞ்சிருக்காங்க. இந்த சைடில் பார்த்திங்கன்னா ஆறுமுக சுவாமி வள்ளி தேவயானியுடன் அமைந்திருக்காரு முருகப்பெருமாள்.
இந்த கோவிலோட அற்புதமான ஒரு அமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா கருவறையில் சிவபெருமாள் மணிகண்டீஸ்வரர் அமைந்திருக்காரு. எதிர்த்தாப்புலேயே பார்த்தீங்கன்னா பெருமாள் அவரை வணங்குறது போல் அமைந்திருக்காங்க. கோவிலுக்கு கருவறைக்கு முன்னாடி துவார பாலகர்கள், கோவிலோட கருவறை வாசல். அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே ஒரு அற்புதமான அமைப்பு நந்தி. நந்திக்கு பேக் சைட்லேருந்து பார்த்திங்கன்னா பெருமாள் சிவபெருமாளை வணங்குறது போல் அமைப்பு. இது வேறு எந்த கோவில்லையும் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். இந்த மாதிரி ஒரு அமைப்பு இந்த கோவிலில் இருக்குது. ஸ்ட்ரைட்டாக பார்த்திங்கன்னா கருவறை மணிகண்டீஸ்வரர் அமைந்திருக்காரு. பார்த்திங்கன்னா நந்தி, ஸ்ட்ரைட்டாக கருவறை மணிகண்டீஸ்வரர் அற்புதமாக அமைந்திருக்காரு. கருவறை நந்தி, ஸ்ட்ரைட்டாக பார்த்திங்கன்னா பெருமாள். உற்சவர் சிலைகளை அமைச்சிருக்காங்க இதுக்குள்ள, கருவறை மண்டபத்துக்குள்ள. நடராஜர் உற்சவமூர்த்தி பார்த்திங்கன்னா 63 நாயன்மார்களுடைய உற்சவர் சிலைகள் அமைச்சிருக்காங்க உள்ள. சூரியன், சூரிய பகவான், சோளிங்கீஸ்வரர். பார்த்திங்கன்னா நால்வர், சுந்தரர், திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், மாணிக்கவாசகர், நால்வருடைய சிற்பம். அடுத்தது பல்லா பிள்ளையார். அடுத்தது
இங்க பார்த்தீங்கன்னா 63 நாயன்மார்.
பார்த்தீங்கன்னா கோவிலோட உள் சுற்று பிரகாரத்தில் 63 நாயன்மார்கள். கோவிலோட கோஷ்டங்களில் பார்த்தீங்கன்னா கோஷ்டமூர்த்தியான விநாயகர், ரொம்ப பழமையான விநாயகர். நம்ம பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ பழமையாக இருக்குது பாருங்க. முகத்தோட அந்த வடிவமே வந்து கொஞ்சம் அழிஞ்சு போயிருக்கு, அந்த அளவுக்கு பழமையான விநாயகர். அதுக்கு அடுத்தது தட்சிணாமூர்த்தி. தட்சிணாமூர்த்தி. இங்கே அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா 7 சப்த கன்னிகள், பிரம்மினி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, இந்திராணின்னு சொல்லிட்டு 7 சப்த கன்னிகளுடைய சிற்பம் அமைஞ்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இரட்டை விநாயகரான பாலகணபதி, உச்சிஷ்ட கணபதி, இது விஷ்ணு, சிதம்பரேஸ்வரர், சிதம்பர ஈஸ்வரர், பிரம்மா, துர்கை அம்மன். இங்க அடுத்தது சண்டிகேஸ்வரர். நேராக பார்த்தீங்கன்னா முருகர் வள்ளி தேவியானை அமைந்திருக்காங்க.
இருந்தாங்க.
அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா சந்திர பகவான், வீரபத்ரர், பைரவர். வீரபத்ரர் எதிர்த்தாப்புலே பைரவர்.
மணிகண்டீஸ்வரருடைய பெருமைமிக்க வரலாறு. திருமால் இங்கே இருக்கிற மணிகண்டீஸ்வரரை எதனால் வந்து வணங்கி வழிபட்டாருன்ற வரலாறை இப்போ நம்ம பார்க்கலாம். ஒரு முறை திருமால் குபன் என்ற அரசனுக்காக ததிசி முனிவரிடம் சண்டையிடுறாரு. சண்டையில் மிகுந்த கோபமிட்ட திருமால் பார்த்திங்கன்னா தன்னோட கையில் இருக்கிற சக்கராயுதத்தை வீசுறாரு. முனிவர் மேலே பட்ட சக்கராயுதம் பார்த்திங்கன்னா மறைஞ்சு போயிடுது. இதை கண்ட பெருமாள் மிகுந்த வருத்தம் அடைகிறாரு. திருமால் சக்கராயுதத்தை எங்கே தேடியும் கிடைக்காம போகுது. இதை கண்ட தேவர்கள் எல்லாம் திருமால் கிட்ட வந்து, நீங்கள் சிவனை வேண்டி வழிபடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சக்கராயுதம் திரும்ப கிடைக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட திருமால் இங்கே இருக்கிற சிவபெருமாளை வேண்டாரு.
பார்த்திங்கன்னா கோவிலோட 9 சிறப்பம்சங்கள் இருக்குது. அதில் ஒரு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெருமாள் சுதர்சன சக்கரம் வேண்டி சிவனை வழிபடும்போது பெருமாள் பார்த்திங்கன்னா 1000 தாமரை மலர் கொண்டு சிவனை பூஜிக்கிறாரு. அதில் ஒரு மலர் குறைஞ்சதால் அவரோட கண்ணையே மலராக நினைத்து சிவனை வழிபடுறாரு.
திருமாலுடைய அதீத பக்தியை கண்ட சிவபெருமாள் நேரடியாக தோன்றி செந்தாமரை கண்ணன் என பேர் அழைத்து அவருக்கு திரும்பவும் சுதர்சன சக்கரத்தை கொடுத்துருக்காரு. ஏன்னா திருமால் அவருடைய கண்ணையே வச்சு பூஜித்ததால் திருமாலுக்கு செந்தாமரை கண்ணன் என பெயரும் உண்டு. திருமால் சிவபெருமாளை பூஜித்ததால் இந்த ஊர் பெயர் பார்த்திங்கன்னா திருமால் பெயர் மருவி திருமால்பூர் என அழைக்கப்படுது. இப்போ இந்த கோவிலோட 9 சிறப்பம்சங்களை பார்க்கலாம். அடுத்தது திருமால் சிவபெருமாளை பார்த்து கையெடுத்து வணங்குறது போல அமைப்பு இந்த கோவிலில் அமைஞ்சிருக்காரு. இது ஒரு தனி சிறப்பு. அடுத்தது திருமால் சக்கராயுதத்தை வேண்டி சிவபெருமாளை வேண்டும்போது 1000 மலர் கொண்டு பூஜிக்கும் போது ஒரு மலர் இல்லாதால அவருடைய கண்ணையே எடுத்து மலரா வச்சு பூஜிக்கிறாரு. இது ஒரு தனி சிறப்பு. இங்க வந்து ஒரு நொடி பொழுது வேண்டி வழிபடுபவர்களுக்கு பிறவா முக்தி தரும் சிவத்தலம். அடுத்தது அதிகார நந்தி கைலாய நந்தி நின்ற கோலத்தில் காட்சி தரும் திருத்தலம். நாயன்மார்களால் தேவாரம் பாடல் பெற்ற திருத்தலம். 1500 ஆண்டுகள் பழமைமிக்க கோவில். இங்கே இருக்கிற கோவில் பராந்தக சோழன் கட்டினதால பார்த்தீங்கன்னா உள் பிரகாரத்தில் அவருடைய நினைவாக சோழீஸ்வரர் மேற்கு நோக்கி அமர்ந்து காட்சி தராரு. இங்கே இருக்கிற சோழீஸ்வரர் சிவபெருமானுக்கு பிரதோஷம் அன்னைக்கு சிறப்பான வழிபாடுகள் நடைபெறுது. ஹரியான பெருமாள் சக்கரம் பெற்றதால் இந்த இடத்துக்கு ஹரிசக்கரபாரம் என்ற பெயரும் உண்டு. இந்த மாதிரி 9 சிறப்பு அம்சங்கள் கொண்டு அமைந்திருக்காரு. கருவறையில் மணல் லிங்கமான சுயம்பு மூர்த்தியான சிவபெருமாள் மணிகண்டீஸ்வரர் ரொம்ப அற்புதமாக இங்கே அமைஞ்சிருக்காரு. லிங்கம் மணலால் ஆனதால் அபிஷேகம் எதுவும் கிடையாது, வெறும் ஆராதனை மட்டும்தான்.
பார்த்திங்கன்னா கோவில் கருவறைக்குள்ளே இருக்கிற மணிகண்டீஸ்வரரை தரிசனம் பண்ணிட்டோம். இப்போ கோவிலுக்கு வெளி சுற்று பிரகாரம் நம்பி வரலாம். கோவில் சுற்றி பார்த்திங்கன்னா மரங்கள் சூப்பராக இருக்குது, இயற்கையாக. பார்த்திங்கன்னா நாகலிங்க மரம், இந்த பூவே ஒரு வித்தியாசமாக இருக்கும். திருநாவுக்கரசர், நடராஜர், மிக பழமையான கோவில். சுற்றியும் மதில் சுவர் அமைச்சிருக்காங்க. அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி. அடுத்தது பேக் சைடில் விஷ்ணு. அதாவது இது பார்த்தீங்கன்னா கருவறைக்கு அப்படியே பேக் சைடு, மணிகண்டீஸ்வரர் கருவறைக்கு பேக் சைடில் விஷ்ணு அமைஞ்சிருக்காரு. ஆதிசேஷன் மேலே அமர்ந்த கோலத்தில் விஷ்ணு பகவான். அடுத்தது இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா முருகருக்கு அபிஷேகம் நடந்துட்டு இருக்கு. பெரிய சுற்று பிரகாரம், வெளி சுற்று பிரகாரம். சுற்றியும் பார்த்தீங்கன்னா மரம் செடியெல்லாம் இருக்குது. கொஞ்சம் இந்த பக்கம் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா பிரம்மா.
பாருங்க, இந்த புறா பார்த்தீங்கன்னா அந்த கோபுரத்தை எவ்வளோ அழகாக சுற்றுது பாருங்க. நல்லா தெரியும் பார்க்கும்போது. இது ஒரு சில கோவிலில் இந்த மாதிரி ஒரு அதிசயமாக நடக்குது பாருங்க. இது மதியம் டைமு 12 மணி ஆகுது. அப்படியே சுற்றுது, கோவிலே சுற்றுது. பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கோபுரத்தில் போய் உட்காந்துச்சு பாருங்க. எல்லாருமே வந்து கோவில் பார்த்துருப்பீங்க. ரொம்ப அற்புதமான மிக பழமையான சிவன் கோவில். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா 1500 ஆண்டுகள் பழமைமிக்க கோவில். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா பராந்தக சோழனால் கட்டப்பட்ட கோவில். இந்த கோவிலில் 9 சிறப்பு அம்சங்கள் இருக்குது. நான் வீடியோக்குள்ளே சொல்லியிருப்பேன். அதில் ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோட கருவறைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எந்த கோவிலும் காண கிடைக்காத அற்புதமாக ஒரு தரிசனமாக நம்ம பார்த்துருப்போம். அதாவது மணிகண்டீஸ்வரர் எதிர்த்தாப்புலே பார்த்தீங்கன்னா திருமால், அதாவது பார்த்தீங்கன்னா பெருமாள் பார்த்தீங்கன்னா சிவபெருமாளை வேண்டுற மாதிரி கையெடுத்து வணங்குறது போல இங்கே வந்து இந்த கோவிலில் அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி நம்ம வேற எங்கேயும் பார்த்துருக்க மாட்டோம். நந்திக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா பின்னாடி பார்த்தீங்கன்னா அவரை வணங்குறது போல அமைப்பு இந்த கோவிலில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் நிறைய கோவில் போயிருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு அம்சம் நம்ம எந்த கோவிலும் பார்த்துருக்க மாட்டோம். அவ்வளோ ஒரு சிறப்பான அம்சம் இந்த கோவிலில் அமைஞ்சிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த சிவபெருமாளை பார்த்தீங்கன்னா பெருமாள் பார்த்தீங்கன்னா சுதர்சன சக்கரம் பெறத்துக்காக இங்கே இருக்கிற சிவபெருமாளை வேண்டியிருக்காரு. 1000 தாமரை மலர் கொண்டு அவரை பூஜை செஞ்சு வேண்டியிருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மலர் குறைஞ்சதால அவரை கண்ணையே வந்து மலராக வந்து நினச்சி அவர் பாதத்தில் வச்சு அவர் வணங்கியிருக்காரு. அதுக்கு பிறகு இவரை வேண்டந்தால அவருக்கு சுதர்சன சக்கரம் வந்து கிடைச்சதா வரலாறா இந்த கோவிலில் சொல்லப்படுது. அவ்வளோ ஒரு சிறப்பு அம்சம் அமைஞ்ச இந்த கோவில் ரொம்ப பழமையான கோவில். அதாவது பார்த்தீங்கன்னா 63 நாயன்மார்கள் பாடல் பெற்ற ஸ்தலத்தில் இந்த ஸ்தலமும் ஒன்று. தேவாரம் பாடல் பெற்ற ஸ்தலத்தில் 11வது திருத்தலமாக இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. கருவறையில் இருக்கிற மூலவர் மணிகண்டீஸ்வரர் பார்த்தீங்கன்னா தீண்டா திருமேனியா இந்த கோவிலில் அமைஞ்சிருக்காரு. அதாவது சில கோவிலில் தீண்டா திருமேனியா வந்து சிவபெருமாள் அமைஞ்சிருப்பார். அதில் முதல் திருக்கோவிலாக இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. பார்வதி அன்னை பார்த்தீங்கன்னா ஆற்றங்கரை ஓரமாக பார்த்தீங்கன்னா மணல் லிங்கமாக அமைச்சு வழிபட்ட சிவபெருமாள் உள்ள கருவறையில் அமைஞ்சிருக்காரு. மணல் லிங்கமாக அமைஞ்சிருக்காரு. சுயம்பு மூர்த்தி. ரொம்ப அற்புதமாக மிக பழமையான பெரிய கோவிலாக அழகாக இருக்குது. கோவிலுக்குள்ளே எல்லாரும் பார்த்துருப்பீங்க. கோவில் கருவறைக்குள்ளே பார்த்தீங்கன்னா கோஷ்டமூர்த்திகளான விநாயகர், தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, விஷ்ணு, துர்கைன்னு சொல்லிட்டு எல்லா கோவிலும் அமைஞ்ச மாதிரி இந்த கோவிலும் அமைஞ்சிருக்காங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா சில கோவிலில் பார்த்தீங்கன்னா அதாவது கருவறைக்கு பேக் சைடில் லிங்கோத்பவர் அமைஞ்சிருப்பாங்க. ஆனால் சில கோவில் அதுக்கும் பழமையான கோவில்னு சொல்லிட்டு சில கோவில் இருக்கும். இந்த மாதிரி சில விஷயம் பார்த்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம் இன்னமும் பழமையான கோவில்னு சொல்லிட்டு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா லிங்கோத்பவர் பதிலாக பார்த்தீங்கன்னா வந்து கருவறைக்கு பேக் சைடில் விஷ்ணு பெருமாள் அமைஞ்சிருப்பாங்க. அந்த மாதிரி இந்த கோவிலில் பெருமாள் அமைஞ்சிருக்காரு. கோவில் சுற்றி 63 நாயன்மார்கள், நால்வர் சிலைகள், சூரியன், சந்திரன், முருகப்பெருமாள், வள்ளி தேவயானை, அதுக்கப்புறமா விநாயகர், நிறைய வந்து சிற்பங்கள் இங்கே அமைஞ்சிருக்கு. ரொம்ப பழமையான கோவில், ரொம்ப அற்புதமான கோவில். இங்கே இருக்கிற திருமால்பூர் பார்த்தீங்கன்னா கோவில் மட்டும் சிறப்பு இல்லை, இந்த ஊரே சிறப்புன்னு சொல்கிறாங்க. நிறைய இந்த ஊரில் வந்து சிறப்பு அம்சங்கள் நிறைய இருக்காம். அதே மாதிரி இந்த ஊரில் அமைஞ்சிருக்கிற இந்த பழமையான கோவிலுக்கும் நிறைய சிறப்பு அம்சங்கள், நிறைய அதிசயம் நிகழ்ந்திருக்கு இந்த கோவிலில். இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருமால்பூர்ன்ற ஒரு அழகான கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த கிராமம் பார்த்தீங்கன்னா, இந்த திருமால்பூர் கிராமம் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து அரக்கோணம் போகிற வழியில் இந்த அழகான கிராமம் அமைஞ்சிருக்கு. இந்த அழகான கிராமத்தில் இவ்வளோ அழகான சிவபெருமாள் கோவில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் கண்டிப்பாக அந்த சைடு வந்தீங்கன்னா இந்த கோவிலை வந்து தரிசனம் பண்ணுங்கள். இங்கே இருக்கிற சிவபெருமாளை தரிசனம் பண்ணி வேண்டி எல்லாருமே பயன்பெறணும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இந்த கோவிலோட 9 சிறப்பம்சங்களும் நான் இந்த வீடியோக்குள்ளே சொல்லியிருப்பேன். இந்த கோவிலோட வரலாறையும் நான் இந்த வீடியோக்குள்ளே சொல்லியிருப்பேன். அதே மாதிரி இந்த கோவிலோட அழகையும் இந்த வீடியோக்குள்ளே நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் அஞ்சனாட்சி சமேத மணிகண்டீஸ்வரர் திருக்கோவிலை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.